உதயநிதி காமெடியாக ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஒரு யூடியூப் பார்த்தாராம் உதயநிதி, அதில் தலைப்புல என்ன போட்டிருக்கான், உதயநிதி துணை முதல்வரா, ரஜினிகாந்த் கோபம், ரஜினிகாந்த் ஆவேசம்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். ஏதோ ஒரு யூடியூப்பில் தலைப்பு செய்து போட்டிருக்காங்க பாருங்கள், நான் துணை முதல்வராகனா ரஜினிகாந்த் ஆவேசம் கோபம்னு போட்டு இவங்களை மாதிரி பைத்தியக்காரர் இருப்பானாங்கிறார்.
வெளியில வந்து என் போனை திறந்து யூடியூப் திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தா நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். நான் பயந்துட்டேன். சரி, நான் இன்னும் துணை முதலமைச்சர் அறிவிப்பே வரல, அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு.
வீடியோ பாருங்கள், அதில் அப்படி சொல்கிறார். ஆனால் உண்மை என்னங்கிறத உதயநிதியை தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்களும் புரிஞ்சுக்கணும். உதயநிதியை துளி அளவு கூட ரஜினிகாந்துக்கு பிடிக்காது. அவர் இவங்ககிட்ட பேசுகிறாரு, இவங்ககிட்ட சிரிக்கிறாருங்கிறத வச்சு உதயநிதி தப்பான கால்குலேஷன் போட்டிருக்கீங்க. உங்களை பற்றி நல்ல எண்ணம் ஒரு துளி கூட ரஜினிகாந்துக்கு இருந்ததில்லை. காரணம், ரெட் ஜெயண்ட் என்ற பெயரிலே நீங்கள் தியேட்டர்களை ஆக்கிரமித்து கொண்டு தமிழ் திரையுலகத்தையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிற விஷயத்தில் உங்கள் மேலே கடும் கோபத்தில் இருக்கிறார் ரஜினிகாந்த். நான் சொல்கிறது பொய்யா உண்மையாங்கிறத அவருக்கு நெருங்கியவர்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அவருக்கு நெருங்கியவர்கள்ட்ட தனியாக பேசும்போது உங்களை பற்றி மோசமாகத்தான் பேசியிருக்கிறார். தமிழ் திரையுலகையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே, டிஸ்ட்ரிபியூட்டர் விநியோகஸ்தர்லாம் பாவம் கஷ்டப்படுறாங்களே, எல்லா தியேட்டர்லையும் உங்களை வச்சுட்டா நம்ம என்ன பண்ணுறது, எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுறது, எந்த ஆட்சியிலும் இப்படி ஒரு மோசமாக இல்லையே, இவர்கள் ஆட்சியில் இருந்து இப்படி பண்ணுறாங்களேங்கிறத அவருக்கு வேண்டியவர்களிடம் அவர் பேசியிருக்கிறார். இதை உண்மையாக பொய்யாங்கிறத உதயநிதிக்கு தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து உங்கள் முகஸ்துதிக்காக நீங்கள் கூப்பிட்ற விழாக்களுக்கு வருகிறார், அவ்வளோதான். அதனால தான் அவர் சன் பிக்சர்ஸில் போய் நடிக்கிறதுக்கு காரணமே உங்கள் தயவுக்கு தேடி உங்கள் காலில் வந்து கமலஹாசனை மாதிரி விழுகிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. கமலஹாசன் உங்கள் காலில் வந்து விழுகிறார், ஏன்னா விக்ரம் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு. ஆனால் எந்த இதுலேயும் ரஜினிகாந்த் படம் மட்டும் ரெட் ஜெயண்ட் ரிலீஸ்னு சொல்லி எந்த படத்துலையும் வராது. அதை அவர் விரும்பவும் மாட்டார். இதுவரை வந்ததில்லை. இவங்க சன் பிக்சர்ஸ் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, நான் நேரடியாக அவர்களிடம் கொடுக்க விரும்பவில்லைன்னு சொல்லி அவருக்கு வேண்டியவர்களிடம் பேசியிருக்கிறார். நீங்கள் நல்லா விசாரிச்சுக்கோங்க. அதனால் ரஜினிகாந்த் என்னமோ உங்கள் மேலே பெரிய உயர்ந்த மதிப்பு வச்ச மாதிரி அவர் சொன்னது ஜோக்குன்னு சொல்லாதீங்க உதயநிதி. முதுக திரும்பி பாருங்கள், நடக்கிறது திரையுலகில் என்னங்கிறத தெரிந்து கொண்டு பேசுங்கள் அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து. அடுத்து துரைமுருகன்கிட்ட கேட்குறாங்க, அன்னைக்கு என்ன சொன்னார் stalin ஐ? ரட்சகர்னு சொன்னார், கர்த்தர்னு சொன்னார். ஆனால் என்னைக்காச்சும் உதயநிதியை அவர் பாராட்டி பேசியிருக்காரா? முதல்ல என்ன சொன்னார்? stalin உக்கு அப்புறம் உதயநிதி, இன்பநிதி இவங்களெல்லாம் முதலமைச்சராக பார்த்துட்டு தான் போகணும்னு சொன்னார். ஆனால் அவ்வளவு சொன்னதுக்கப்புறமா அவரை காலை வாரி அவரை மந்திரி விட்டு தூக்கணும்னு சொல்லி நீங்கள் சந்தி திட்டமெல்லாம் பண்ணின உடனே உங்கள் இவர் மீது அவருக்கு கடும் கோபம். அதனால தான் அந்த வீடியோவை பாருங்கள். அவரை கேட்குறாங்க, உதயநிதி துணை முதல்வர்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்கன்னு கோபமாக எழுந்து போகிறார்.
அமைச்சர் உதயநிதி stalin உக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை வச்சாங்க.
இந்த கேள்வி மட்டும் தான் தெரியும்.
உங்களோட கருத்து என்ன?
அந்த கேள்வி.
காரணம், தன்னிடம் அன்பு காட்டுபவர்களுக்கு கூட இவர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது தான். இப்போ அவர் சொல்லக்கூடிய இது stalin ட்ட உதயநிதி வேற தூக்குங்க, துரைமுருகனை, KN நேருவை தூக்குங்க, 70 வயசுக்கு மேலே இருக்கிறாரெல்லாம் தூக்குங்க அப்படின்னா இவரும் பொன்முடியும் வந்துடுறாரு. அப்போ அத்தனை சீனியர் மந்திரிகளும் இவர் வந்து இவர் தான் நமக்கு வந்து கெடுதல் செய்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்களே வந்து ஒரு இதில் என்ன சொன்னாங்க, கனிமொழி உதயநிதி படத்தை காமிக்கும்போது எச்சரிக்கையாக இருங்கள், ரொம்ப டேஞ்சரானவர்னு சொன்னாங்க. ஆக உதயநிதியை பற்றி கட்சி தலைவர்களிடையே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மதிப்பும் அவர் நம்பிக்கைக்குரியவர் அல்ல, இவர் மோசமானவர் அப்படின்னு தான் அவங்க வந்து எல்லாருமே முடிவுக்கு வந்திருக்காங்க. அதனால் திருப்பி உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கிட்டா மூத்த அமைச்சர்கள் எல்லாம் தூக்கி விட்டால் திமுக சுக்குநூறாக உடைவது உறுதி. அதனால தான் துரியோதனின் பேச்சை கேட்டு திருதராஷ்டிரன் கெட்டது போல, அதுதான் மகாபாரதத்தில் இது திருதராஷ்டிரன் கெட்டதே மகன் துரியோதனன் நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சும் அவன் பேச்சை கேட்டு ஆட்சி செய்ததால் தான் அன்று திருதராஷ்டிரனின் ஆட்சி கவிழ்ந்தது. அதே போல் இன்று உதயநிதியின் பேச்சை கேட்டு stalin நடப்பாரானால் திமுக ஆட்சி விரைவில் கவிழ்வது மட்டுமல்ல, திமுக கட்சியை சுக்குநூறாக உடைவது உறுதி அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, இந்த திருப்பதி லட்டு இதில் வந்து மிருக கொழுப்பெல்லாம் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி இந்தியா முழுவதும் பரபரப்பாக இருக்குது. இந்தியா முழுவதும் அதை வந்து ரொம்ப இதாக பேசுகிறாங்க. பக்தர்கள் மனதை புண்படுத்திருச்ச ஒரு கடவுள் சன்னிதானத்தில் இந்த மாதிரி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏற்கனவே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு நெய் கம்பெனியிலேருந்து தான் அதை வாங்கியிருக்காங்க திருப்பதியில். அந்த ஜெகன்மோகன் ரெட்டி வந்த உடனே அது விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி வேறு கம்பெனியில் வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறார். அவங்க கர்நாடகாவில் இருக்கிற கம்பெனி வாங்கணும்னு அவங்க நினச்சதுக்கு காரணமே சுத்தமான நெய்யின்னு தான் இதுக்கு முன்னாடி அந்த இங்கே வாங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அது சுத்தமான நெய்யை வாங்கக்கூடாது, விலை கம்மின்னு சொல்லி சுத்தமில்லாத நெய்யை வாங்கட்டும், அது கோயிலில் இருக்கிறவங்க சாப்பிடட்டும்னு ஒரு வக்கிர உணர்வோடு தான் இவர் ஜெகன்மோகன் ரெட்டியை வேறு ஒரு கம்பெனியில் வாங்கி அது இன்றைக்கி சர்ச்சைக்கு ஆயிடுச்சு. சர்ச்சைக்கு இந்தியா முழுவதும் பக்தர்கள் வந்து ரொம்ப மனம் புண்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டம், திராவிட கூட்டம் கிண்டல் அடிக்கிறான். இந்த சன் நியூஸ் இதெல்லாம் யாரும் பார்க்காதீங்க. நான் சொல்கிறேன், பெருமாளை கும்பிட்றவங்கெல்லாம் சொல்கிறேன், சன் நியூஸை பார்க்காதீங்க. உங்கள் பெருமாளை எவ்வளவு கொச்சப்படுத்தியிருக்காங்க சன் நியூஸில்னு பாருங்கள். சன் நியூஸில் என்ன போட்டிருக்காங்க, அதை கண்ணா லட்டுதுன்னு ஆசையா அப்படின்னு தலைப்பை போட்டு இதை பூரா கிண்டல் அடிச்சிருக்காங்க. இந்த லட்டில் வந்து மிருக கொழுப்பு சேர்ந்தது, இதெல்லாம் கிண்டல் அடித்து போட்டிருக்காங்க. காரணம் என்ன? நீங்கள் பூரா சீரியல்னால் உயிரை விடுவீங்க, நீங்கள் பெருமாளை கும்பிட்றவங்க கூட சீரியல்னால் உயிரை விட்டு சன் நியூஸை பார்ப்பீங்க அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுக்கு சூடு சொரணே வராது தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு சொல்லித்தான் இப்படி கிண்டல் அடிக்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய சன் நியூஸ், சன் டிவி குழுமத்தையே எல்லோரும் புறக்கணியுங்கள். உண்மையிலே தெய்வ பக்தி இருந்தால் நீங்கள் எல்லாம் அந்த இதை புறக்கணியுங்க அப்படிங்கிறது தான் என்னுடையது. சரி, அதை பெருமையாக சன் நியூஸில் சொல்கிறாங்களே, என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்களே, உங்கள் தளபதி அதே லட்டை தின்னவர் தான். அதாவது மிருக கொழுப்பு கலந்த இதைத்தான் ருசித்து சாப்பிட்டார் உங்கள் தளபதி. அதாவது மந்திரியாக, முதல் மந்திரியாக பதவி ஏற்கும்போது அங்கே இருக்கக்கூடிய திருப்பதி இவங்களெல்லாம் கெஞ்சி ரெக்கமெண்டேஷன் கொண்டு போய் அந்த ட்ரஸ்ட்டிலிருந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு திருப்பதி லட்டோட பிரசாதம் வேணும்னு அன்றைக்கி பதவி ஏற்க போகிறேன்னு கெஞ்சி வாங்கினாங்க. அந்த லட்டை வாங்கி அந்த மிருக கொழுப்பு கலந்து அந்த இதை சுவைத்து சாப்பிட்டவர் உங்கள் தளபதி. உங்கள் தளபதியின் மனைவியும் துர்கா stalin உம் மிருக கொழுப்பு கலந்த அந்த லட்டை சுவைத்து சாப்பிட்டுட்டு தான் அன்னைக்கு பதவி ஏற்றாங்க. அதனால் மற்றவர்களை புண்படுத்தும்படி கண்ணால் லட்டு தின்னு ஆசை. அன்னைக்கு மட்டும் திருப்பதி லட்டு பெருசாக தெரிந்தது, அன்னைக்கு மட்டும் திருப்பதி லட்டை கேட்டு வாங்க தெரிஞ்சது. இன்றைக்கி திருப்பதி லட்டை கொச்சைப்படுத்தி அதை வந்து நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் எல்லாம் மனித ஜென்மமா அப்படிங்கிற கருத்தை நான் அந்த கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த கூட்டம் தான் இப்போ பழனி முருகர் கோயிலுக்கெல்லாம் இப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பிரசாதமெல்லாம். அதுக்கான நெய்யெல்லாம் எங்கேருந்து வாங்குறான்னு பார்த்தா ஆவின் நெய்யிலிருந்து வாங்குறாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உயர் நீதிமன்றம் இந்த இதை வழக்கை தானாக எடுத்து ஆவினில் இவங்க மிருக கொழுப்பை கலந்து செய்கிறானான்னு பார்க்கணும். வேணும்னே இவங்க செய்வாங்க. ஆவின்லேயும் மிருக கொழுப்பை கலந்து பெரிய பெரிய கோயில்களுக்கு கொடுக்கறதெல்லாம் ஆவின் நெய்யின்னு கொடுத்து அதை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கூட இவர்கள் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதை வந்து உயர் நீதிமன்றம் விசாரிக்கணும். இந்த நாசிகர் கூட்டத்திடம் இறைவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் மாட்டிக்கிட்டதுனால தமிழ்நாட்டில் திருப்பதியில் நடந்ததோட மோசமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும், அது வெளியில் வராது. அதனால் ஆவின் நெய்யை முழு சோதனை செய்ய வேண்டும். இறைவனுக்கு கொடுக்க ஆவின் நெய்களில் இவர்கள் கலப்படம் செய்கிறார்களா, மதத்தை புண்படுத்துவதற்கு, கடவுள்களை புண்படுத்துவதற்குங்கிறதையும் நம்ம தீவிரமாக விசாரிக்கணும். உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக எடுத்து விசாரிக்கணுங்கிற கோரிக்கையையும் நாங்கள் வைக்க விரும்புவோம்.